கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான வேத வாசிப்பு சங்கீதம் நான்கு. விடுதலைக்காக மாலை ஜெபம், ஈவினிங் பிரேயர் ஃபார் டெலிவரன்ஸ். நெகினோத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். To the chief musician on Neginoth, a psalm of David. Hear me when I call, O God of my righteousness. You have enlarged me when I was in distress. Have mercy upon me and hear my prayer. மனுபுத்திரரே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள்? சேலா. O ye sons of men, how long will you turn my glory into shame? How long will you love vanity and seek after leasing? Selah. வசனம் மூன்று. பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். But know that the Lord has set apart him that is godly for himself. The Lord will hear when I call unto him. பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். வசனம் நான்கு. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். சேலா. Stand in awe and sin not. Commune with your own heart upon your bed and be still. Selah. Selah என்றால் இந்த இடத்தில் நிறுத்தி இதை கவனியுங்கள், சிந்தியுங்கள் என்று பொருள். வசனம் ஐந்து. நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். Offer the sacrifices of righteousness and put your trust in the Lord. வசனம் ஆறு. எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். There be many that say, who will show us any good? Lord, lift up, lift you up the light of your countenance upon us. எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். வசனம் ஏழு. அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். Thou hast put gladness in my heart more than in the time that their corn and their wine increased. வசனம் எட்டு. சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். I will both lay me down in peace and sleep, for you, Lord, only make me dwell in safety. சங்கீதம் ஐந்து. வழி நடத்துதலுக்காக காலை ஜெபம், மார்னிங் பிரேயர் ஃபார் கைடன்ஸ். வசனம் ஒன்று. கர்த்தாவே, என் வார்த்தைகளுக்கு செவிகொடும், என் தியானத்தை கவனியும். To the chief musician upon Neginoth, a psalm of David. Give ear to my words, O Lord, consider my meditation. வசனம் ரெண்டு. நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன், என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும். Hear unto the voice of my hear cry, my King and my God, for unto you I will pray. வசனம் மூன்று. கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். My voice shall you hear in the morning, O Lord, in the morning I will direct my prayer unto thee and will look up. வசனம் நான்கு. நீர் துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல, தீமை உம்மிடத்தில் சேர்வதில்லை. For you are not a God that has pleasure in wickedness, neither shall evil dwell with you. ஐந்து. வசனம் ஐந்து. வீம்புக்காரர் உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலைநிற்க மாட்டார்கள், அக்கிரமக்காரர் யாவரையும் வெறுக்கிறீர். The foolish shall not stand in thy sight. Thou hast all workers of iniquity. வசனம் ஆறு. பொய் பேசுகிறவர்களை அழிப்பீர், இரத்த பிரியனையும் சூதுள்ள மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார். Thou shalt destroy them that speak leasing. The Lord will abhor the bloody and deceitful man. வசனம் ஏழு. நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன். But as for me, I will come into the house in the multitude of thy mercy, and in thy fear I will worship toward your holy temple. வசனம் எட்டு. என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும். Lead me, O Lord, in thy righteousness because of mine enemies. Make your way straight before my face. வசனம் ஒன்பது. அவர்கள் வாயில் உண்மை இல்லை, அவர்கள் உள்ளம் கேடுபாடு உள்ளது. அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள். For there is no faithfulness in their mouth. Their inward part is very wickedness. Their throat is an open sepulchre. They flatter with their tongue. வசனம் பத்து. தேவனே, அவர்களை குற்றவாளிகளாக தீரும், அவர்கள் தங்கள் ஆலோசனைகளாலேயே விழும்படி செய்யும். அவர்கள் துரோகங்களினுடைய திரட்சி நிமித்தம் அவர்களை தள்ளிவிடும். உமக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்களே. Destroy thou them, O God, let them fall by their own counsels. Cast them out in the multitude of their transgression, for they have rebelled against thee. வசனம் பதினொன்று. உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உமது நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. But let all those that put their trust in thee rejoice. Let them ever shout for joy because you defend them. Let them also that love your name be joyful in you. வசனம் பனிரெண்டு. கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். For thou, Lord, will bless the righteous with favor. You will compass him as with a shield. கர்த்தர் நீதிமானை ஆசீர்வதிக்கிறவர். வசனம் ஐந்தை கவனியுங்கள். வீம்புக்காரர் உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள். அக்கிரமக்காரர் யாவரையும் வெறுக்கிறீர். The foolish shall not stand in thy sight. You hate all workers of iniquity. வீம்புக்காரர் என்பதற்கு ஆங்கிலத்திலே ஃபூலிஷ், அதாவது முட்டாள்கள் என்று சொல்லப்பட்டு, மூடர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வீம்புக்காரர், இன்னொன்று பெருமை பேசுகிறவர்கள். பெருமை பேசுகிறவர்கள் மூடர்கள். இப்படிப்பட்ட மூடர்கள் ஆண்டவருடைய கண்களுக்கு முன்பாக நிலைநிற்க மாட்டார்களாம். சங்கீதம் இருபத்தி நாலிலே, கர்த்தாவே, யார் உமது பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான், யார் உமக்கு முன்பாக நிற்பான் என்று வாசிக்கிறோம். ஆகவே நாம் வீம்புக்காரராய் இல்லாமல் நீதிமான்களாய் இருக்க, பக்தியுள்ளவர்களாய் இருக்க கர்த்தர்தாமே அருள் புரிவாராக. சங்கீதம் நான்கு மூன்றிலே பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள் என்று வாசிக்கிறோம். சங்கீதம் ஐம்பது பனிரெண்டிலே கர்த்தர் நீதிமானை ஆசீர்வதிக்கிறார் என்று பார்க்கிறோம். ஜெபம் பண்ணலாம். பரலோக பிதாவே, இயேசு மகாராஜாவே, இந்த நாள் வேத வாசிப்புக்காக ஸ்தோத்திரம். சங்கீதம் நான்கு மூன்றில் இருக்கிறபடி நாங்கள் பக்தியுள்ளவர்களாகவும், ஐந்து பனிரெண்டில் இருக்கிறபடி எங்களை நீதிமான்களாகவும் நீர் மாற்றி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். பக்தியுள்ளவர்களாக நீதிமான்களாக நாங்கள் தொடர்ந்து உமக்கு முன்பாக வாழ, தாழ்மையோடு வாழ, வீம்புக்காரராக இல்லாமல் தாழ்மையோடு வாழ கர்த்தர் எங்களுக்கு அருள் புரிவீராக. அடியனோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் உம்முடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக மாற்றியிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். பக்தி உள்ளவர்களாக, பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்க கர்த்தர் உம்முடைய மிகுந்த கிருபையை அளிப்பீராக. நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a blessed day.